நடைபெறுகிறது. அந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்துவது குறித்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் புதிய தமிழகம் கட்சி கணிசமான வெற்றிகளை பெற்று ஆட்சி அதிகாரத்திலே பங்கு பெறுவது உண்டான யுத்திகள் குறித்தும் இன்றைய காலகட்டத்தில் சமூக வலைத்தளங்கள் மூலமாக மக்களிடையே புதிய தமிழகம் கட்சியினுடைய கொள்கை கோட்டுப்பா கோட்பாடுகளை கிராம வரையிலும் இழுத்து செல்வது உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து புதிய தமிழகம் கட்சியினுடைய மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகளுக்கான அரசியல் பயிலரங்கம் நேற்று மாலையிலும் இன்றும் நடைபெறுகிறது. இந்த பயிலரங்கங்கள் தொடர்ந்து மாவட்டந்தோறும் நடைபெறும். மிக முக்கியமாக அவர்களுக்கான பேச்சு பேச்சு சமூக வலைத்தளங்களை எப்படி முறையாக பயன்படுத்துவது, ஆக்கபூர்வமான விஷயங்களுக்கு பயன்படுத்துவது என்ப என்ற போன்ற பயிற்சிகளும் தெருமுனை கூட்டங்களை நடத்துவது உள்ளிட்ட பயிற்சிகள் இங்கே அளிக்கப்படுகின்றன. இதில் ஆறு ஏழு தீர்மானங்கள் இதில் நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். குறிப்பாக மதுரையில் நடைபெறக்கூடிய மாநாட்டை வெற்றிகரமாக நடத்துவது, இரண்டாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த மட்டிலும் ஏற்கனவே புறக்கணிக்க முடியாத புதிய தமிழகம் என்ற அளவிற்கு தென் தமிழகத்தில் ஏறக்குறைய இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் புதிய தமிழகம் கட்சி வலுவோடு இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வல அந்த வலுவை அரசியல் சக்தியாக மாற்றி ஆட்சி அதிகாரத்திலே பங்கு பெறுவதற்குண்டான வழிமுறைகள் என்ன வழிமுறைகள், அதே போல அதை நோக்கி பயணிப்பது என்ற தீர்மானங்கள் மற்றும் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளருக்கு தொடர்ந்து மனித உரிமைகள் மீறல்கள் ஏற்பட்டு வருகின்றன.
ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு அவர்கள் குத்தகை காலம் முடிவதற்கு முன்பாகவே, நான்கு வருடங்களுக்கு முன்பாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் அவர்களுக்கான வேலை நிறுத்தப்பட்டது. எனினும் அங்கு பணிபுரியக்கூடிய தொழிலாளர்கள், அங்கு வாழக்கூடியவர்கள் பிபிடிசி நிர்வாகத்தில் தேயிலை தோட்டங்களுக்காக பணிபுரிக்காக மட்டும் சென்றவர்கள் அல்ல. பல பேர் அவர்கள் வந்து தேயிலை தோட்டங்களுக்கு பணிபுரிவதற்காக அழைத்து செல்லப்பட்டவர்கள் என்ற தவறான ஒரு அபிப்பிராயம் உண்டாக்கப்படுகிறது. உண்மை அப்படி அல்ல. ஏற்கனவே பிபிடிசி நிர்வாகம் அங்கு வருவதற்கு முன்பாகவே அங்கே காடுகளை உருவாக்குவதற்காகவும் அவர்கள் அழைத்து செல்லப்பட்டவர்கள். அவர்கள் காடுகளை நம்பித்தான் அவருடைய வாழ்வாதாரமும் பல காலம் இருந்திருக்கிறது. எனவே ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமை சட்டத்தின்படி அவர்களுக்கு தலா குறைந்தபட்சம் ரெண்டரை ஏக்கரிலிருந்து பத்து ஏக்கர் வரையிலும் கொடுப்பதற்கான தகுதி பெற்றவர்கள். அதை வந்து தமிழ்நாடு அரசு தொடர்ந்து மறுத்து சென்னை உயர்நீதிமன்றத்திலேயும் அவர்கள் வந்து வருடத்தனமாக வாதாடுகிறார்கள். அவர்கள் புலிகள் காப்பகம், அதே பாதுகாக்கப்பட வன சட்டம் என்றெல்லாம் பேசுகிறார்கள். அதே சமயத்தில் இந்தியாவில் கடந்த ஐந்து வருடத்தில் மட்டும் ஒன்று புள்ளி எழுபத்தி மூணு லட்சம் ஹெக்டேர், ஏறக்குறைய ஐந்து லட்சம் ஏக்கர் நிலங்கள், வன நிலங்கள், ஃபாரஸ்ட் லேண்டை ரோடு போடுறதுக்கு வனத்துறை கொடுத்துருக்குது, சுரங்கங்கள் அமைப்பதற்கு கொடுத்துருக்குறாங்க, குவாரிகள் அமைப்பதற்கு கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இங்கே ஒரு ஆயிரம் குடும்பங்களுக்கும் குறைவாக ஐந்திலிருந்து ஆயிரம் குடும்பங்கள் மட்டுமே மாஞ்சோலையில வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நிலத்தை பட்டா போட்டு கேட்கவில்லை. அவர்கள் ஏற்கனவே இந்த நிலத்திலே அவருடைய குடியிருப்பு இருக்கிறது, அதை சுற்றி இரண்டு ஏக்கர் மூன்று ஏக்கர் அவர்கள் எதை ப பயன்படுத்தி அவர்கள் காய்கறி பயன்பட்டு வருகிறார்களோ, ஆடு மாடு மேய்த்து வருகிறார்களோ, அதை அவருடைய வாழ்வாதாரத்துக்கு பயன்படுவதற்கான உரிமையை மட்டும்தான் கேட்கிறார்கள் தவிர வனத்தை பட்டா போட்டு கேட்கவில்லை மற்றவர்களைப் போல. ஆனால் மாநில அரசு வரட்டுத்தனமாக பிடிவாதமாக அவர்களை வெளியேற்றுவதை குறிக்கோளாக இருக்கிறார்கள். நாங்களும் வந்து புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக நாங்கள் வந்து மனித உரிமை தேசிய மனித உரிமைத்துறை புகார் அளித்து அவர்கள் வந்து பார்த்தனுடைய அறிக்கை அதனுடைய அடிப்படையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் மாதம் தேசிய மனித உரிமை ஆணையம் தமிழ்நாடு தலைமைச் செயலாளருக்கு அடிப்படை வசதிகள் எதையும் அவர்களுக்கு குறைக்கக்கூடாது, அவர்களுக்கு வந்து அதை தடுக்கக்கூடாது. எனவே குடிநீர் வசதி செஞ்சிடணும், போக்குவரத்து வசதி, மின்சாரம், பள்ளிக்கூடம், வழிபாட்டு தலங்கள், சத்துணவு, அங்கன்வாடி, போக்குவரத்து அனைத்தும் செய்து தரணும்னு சொல்லிக்கிறார். ஆனால் அவர்கள் தமிழ்நாடு அரசு அதை செய்யலை. எனவே மீண்டும் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பத்தொன்பதாம் தேதி மீண்டும் தமிழ்நாடு தலைமைச் செயலாளருக்கு தேசிய மனித உரிமை ஆணையம் ஏன் அந்த உத்தரவை நிறைவேற்றவில்லை என்று கேள்வி கேட்டு அந்த உத்தரவை நிறைவேற்ற சொல்லி அவர்கள் உத்தரவு போட்டிருக்கார்கள். இன்னும் ஆனால் அங்கே வந்து அந்த மக்களுக்கு போதிய வசதிகள் செய்து கொடுக்காமல் அவர்களை எப்படியாவது அவர்களை கழுத்தை பிடித்து கட்டாயப்படுத்தி வெளியேற்ற இந்த அரசு நினைக்கிறது. அது தவறானது. அதாவது சமூக நீதி என்பது வெறும் வார்த்தையில் இருக்கக்கூடாது, உள்ளார்ந்த செயலில் இருந்திட வேண்டும். அந்த வகையில் தங்களுக்கு சொந்த வீடோ நிலமோ அற்ற மக்களுக்கு, வேறு எந்த வேலையும் செய்வதற்கு பழக்கப்படாத அந்த மக்களுக்கு மாஞ்சோலையிலே அவர்களுக்கு வந்து வாழ்வாதாரத்தை உருவாக்கி தர வேண்டும் என்ற தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இதுதான் முக்கியமான தீர்மானம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி எப்படி நீங்க பிளான் பண்ணிருக்கீங்க?
அதாவது தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தை பொறுத்த மட்டிலும் கூட்டணிகள் என்பது அவசியமாகிறது. ஒரு கட்சி தன்னுடைய தனி பலத்தை நிரூபிப்பதற்காக தனித்து போட்டியிடக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. புதிய தமிழகம் கட்சி அந்த நிலைகளை எல்லாம் தாண்டி விட்டது. நாங்கள் தொண்ணூற்றி ஆறுலேயே தனித்து போட்டியிட்டு இருக்கிறோம், தொண்ணூற்றி எட்டுலேயே தனித்து போட்டியிட்டு இருக்கிறோம். அதுக்கு பிறகு கூட்டணிகள் தான் போட்டியிடுகிறோம். எனவே இப்பொழுது வந்து இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த மட்டிலும் புதிய தமிழகம் கட்சிக்கு வந்து மிக மிக முக்கியமான காலகட்டம். எனவே நாங்கள் வந்து எங்களை வந்து ஒரு தென் தமிழகத்தை பொறுத்த மட்டிலும் கணிசமான வாக்குகளை வைத்திருக்கக்கூடிய கட்சி புதிய தமிழகம். அதை மீண்டும் வந்து வலுப்படுத்திட்டு வரோம். சரியான நேரத்தில் உரிய நேரத்தில் எந்த கூட்டணி என்பதை வந்து டிசம்பர் வா வாக்கில் அந்த மாநாட்டில் வந்து அது குறித்து நாங்கள் அறிவிப்போம்.
கடந்த காலத்துல ஏடிஎம்கே தான் இருந்தீங்க, இப்போ திருப்பி அதே தொடருமா, அப்படி இல்லை மாற்றத்துக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆமாங்க. இல்லை, அதாவது ஏடிஎம்கே நாங்க எல்லாம் ஒன்றா இருந்தோம். ஏடிஎம்கே பிஜேபியோட போய் சேர்ந்திருக்கிறாங்க. எங்களிடத்தில் எந்த விதமான ஆலோசனையோ கருத்தோ பெறவில்லை. நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகும் அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலின் போது எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னு சொன்னோம். அப்போ அவர்கள் வந்து பிரிந்து அப்போ வந்து பிஜேபியிலிருந்து விலகி வந்தாங்க. இப்பொழுது அவர்கள் பிஜேபியோடு போயிருக்கிறார்கள். நாங்கள் வந்து எங்கள் எல்லா விதமான அரசியல் சூழ்நிலைகளையும் கணக்கிலே கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புதிய தமிழகம் கட்சி சட்டமன்றத்துக்குள் கணிசமான சட்டமன்ற உறுப்பினரோடு வெற்றி பெற்று செல்லணும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெறணும். எனவே வந்து உரிய நேரத்தில் எங்களை முதல்ல வலுப்படுத்திக்குவோம். அதுக்கு பிறகு கட்சியினுடைய நலன், தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்ற அடிப்படையில் உரிய நேரத்தில் சரியான முடிவெடுப்போம். இப்பொழுது இந்த இந்த நிலையை பொறுத்தளவு நாங்கள் வந்து கூட்டணியை பற்றி பேசுவதற்கு உண்டான உகந்த நேரம் இல்லை. முடிவெடுப்பதற்கு ரெண்டாயிரம் அது வந்து டிசம்பர் மாதத்தில் மாநாட்டில் தான் அதை கொடுத்து முடிவெடுப்போம்.
ஆட்சி அதிகாரத்துல பங்கு பெறுவோம்னு நீங்க ஒரு கருத்தை சொல்றீங்க.
ஆமாம்,
அதாவது இப்போ அந்த என்டிஏ கூட்டணியில உள்ள கட்சி பாஜக பாஜக மற்றும் அமமுக உள்ளிட்ட கட்சிகள் வந்து கூட்டணி ஆட்சி தான் நடக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படிங்கிற ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. இப்போ நீங்க அதிமுக பட்சம் பக்கம் போனீங்கன்னா இதே கருத்தை முன்வைப்பீங்களா? அதே போல திமுக பக்கம் கூட்டணி வச்சீங்கன்னா இதே கருத்தை கொண்டு வருவீங்களா?
இல்லை, நாங்கள் வந்து அதிமுக பக்கம் திமுக பக்கங்கிறதெல்லாம் எங்களுடைய மனசுக்குள்ள எதுவும் வச்சுக்கல. தமிழ்நாட்டில் ஒற்றை கட்சி ஆட்சி முறையால் தான் பல அவலங்கள் நடைபெறுகிறது. ஒற்றை கட்சி ஆட்சி முறை சர்வாதிகாரத்துக்கும் அதுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் இருக்கிறது என்று சொன்னால், உதாரணத்துக்கு இப்போ இதே தென்காசியில பட்டப்பகல்ல கடந்த ஐந்து வருடங்களாக வந்து கனிம வள கொள்ளை நடைபெறுகிறது. அதை தட்டி கேட்பதற்கு யாராலும் முடிகிறது இல்லை. வெறும் தேர்தலுக்கு முன்பு வரையிலும் கூட்டணி, தேர்தல் முடிந்த பிறகு ஒரு கட்சி ஆட்சி அப்படிங்கிறது மூலமாக தேர்தல் முடிஞ்ச பிறகு இந்த கட்சிகளும் எதிர்கட்சி நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள் கூட்டணி சேர்ந்து. அதனால தமிழ்நாட்டில் ஒரு நல்லாட்சி நடக்கணும். குறிப்பாக வந்து மதுவிலக்கு எங்கே போனாலும் கிராம மக்கள் வந்து இன்னைக்கு மதுவால போதை பழக்க வழக்கங்களால பாதிக்கப்படுகிறார்கள். கனிம வள கொள்ளையால இந்த இயற்கை வளங்கள் போகுது. அனைத்து துறைகளிலும் வந்து ஊழல் மிதமிஞ்சி இருக்கிறது. எனவே ஒரு நல்ல ஆட்சி நடக்கணுங்கிற போது ஒரு ஹைபிரிட், அதாவது பல அரசியல் பல பல கட்சிகளும் ஒன்று சேருகின்ற பொழுது எல்லோருடைய ஆலோசனைகளையும் பெறலாம். எனவே நல்லாட்சிக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நல்ல விடிவு காலத்தை உருவாக்குவதற்குண்டான சூழ்நிலை அமையும். அதனால அந்த அடிப்படையில எந்த கட்சியோட கூட்டணி எப்படி இல்லை, தமிழ்நாட்டுடைய இன்றைய அரசியல் நிலவரப்படி எந்த ஒரு கட்சியும் தனிப்பட்ட மெஜாரிட்டியில் வெற்றி பெற்று வர முடியவே முடியாது. அதனால கூட்டணி ஆட்சிக்கு உண்டான காலகட்டமாகத்தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கும். அதுல நிச்சயமாக புதிய தமிழகம் கட்சி தொடர்ந்து வந்து கூட்டணி ஆட்சியை வலியுறுத்தி வரும், கூட்டணி ஆட்சியில் பங்கு பெறுவோம்.
இதுல இதுவரை எந்த தேர்தலும் இல்லாம இப்ப வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தான் இந்த கூட்டணி ஆட்சி முறைங்கிறது பேச்சு அதிகமா இருக்கு. அப்புறம் இப்ப தமிழகத்துல கூட்டணி அவசியம் ஏற்பட்டதா? சின்ன கட்சி கட்சிகளும் சின்ன கட்சிகளும் இப்பதான் முழிச்சுக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறது ஒரு
ஆமா, அதாவது சின்ன கட்சி பெரிய கட்சி இல்லைங்க. இல்ல, அதாவது அதாவதுங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நாங்க ஐயா மூப்பனார் எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி. அன்று அது நிலை தொடர்ந்திருந்தால் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி ஒண்ணுலயே கூட்டணி ஆட்சி தான் வந்திருக்குங்க. அதை ஒரு மிஸ் பண்ணிட்டாங்க. அதே போல ரெண்டாயிரத்தி ஆறுல திமுக மைனாரிட்டி தொண்ணூறு நூறு சீட்டுக்கு குறைவா இருந்தது. காங்கிரஸ் சரியாக இருந்தால் அப்பொழுதே வந்து கூட்டணி ஆட்சி வந்திருக்கும். எல்லாரும் எல்லா அரசியல் கட்சிகளுமே தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி வளர வேண்டும் என்று தான் நினைக்கிறார், ரெண்டு கட்சியை தவிர. அது இந்த தேர்தலில் அது வந்து அம வந்து நடைமுறை வந்துடும், அது அமலாகும்.
சார், அதாவது இப்போ
நம்ம அமைச்சரவையில் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள்
இல்ல, அதாவது நீங்க கொள்கையை பேசுவோம். முதல்ல வந்து தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி வேண்டுமா வேண்டாமா? வேண்டும். வேண்டானா ஏன் வேண்டாம்? அது என்ன ஒரு கட்சிக்கு ஆட்சி முறைக்காக எழுதி கொடுத்துக்கிறாங்க? இந்தியாவில் வந்து நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி மக்களை ஆளக்கூடிய ஒரு கட்சியை கூட்டணி ஆட்சி ஏற்றுக்கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு பஞ்சாயத்து என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கூடிய ஒரு மாநிலத்துல ஏன் கூட்டணி ஆட்சி கூடாது? தமிழ்நாட்டினுடைய நாட்டில் ஊழல் ஒழியணும், கனிவள கொள்ளை ஒழியணும், மதுவிலக்கு அமலாகணும், நாட்டில் எல்லாருக்கும் சம வாய்ப்பு கிடைக்கணும், டிரான்ஸ்பர் வெளிப்படையான ஒரு அரசாங்கம் நடைபெற வேண்டும் என்று சொன்னாலே கூட்டணி ஆட்சி தான் வேணும்.
அதுலதான் சின்ன சின்ன கட்சிகள் அங்கீகாரம் பெறுவதே இந்த பெரிய கட்சிகளை வச்சுதான் அங்கீகாரமே பெறுது. அப்புறம் இருக்கும்போது எதுக்கு இந்த கூட்டணி ஆட்சி முறை அவசியம்ன்ற ஒரு கேள்வி இருக்கு.
சின்ன சின்ன கட்சிகள் எல்லாம் பெரிய கட்சியே எல்லாம் போயிடும். சின்ன சின்ன கட்சி இல்லைன்னா இந்த சின்ன கட்சிகளுக்கு அளவுக்கு பெரிய கட்சி வந்துடும்.
உதாரணத்துக்கு வந்து திருமாவளவன் வந்து இன்னைக்கு சொல்லும் பொழுது கூட சொல்லும் பொழுது கூட வந்து திமுகங்கிற ஒரு கட்சி இல்லைன்னா விடுதலை சிறுத்தைகள்ங்கிற ஒரு கட்சி இல்லாம போயிருக்கும் அப்படின்னு சொல்லி அவரு அவருடைய கருத்தை சொல்லியிருக்கிறாரு.
விசிகா இல்ல அங்கீகாரம் பெறுவதற்கு
சின்ன கட்சிகள் பூரா பெரிய கட்சிகளோட நிழலாக இருக்குங்கிற ஒரு கட்டாயத்தை அவர் சொல்றாரு.
இல்லை, அது வந்து நிழல்லையே பழக்கப்பட்டவங்களுக்கு அது மாதிரி இருக்கும். நிழலை தவிர நிழல்லே வளர்ந்தது எப்படி இருக்க முடியும்? என்ன சொல்றீங்க? வெயிலுக்கு வர்றது கஷ்டமா தான் இருக்கும். அதனால் நிழலிலேயே பழகி போனவர்கள், சார்ந்தே பழக்கப்பட்டவர்கள், அடிபணிந்தே வளர்க்கப்பட்டவர்களுக்கு அது வந்து அவர்களுக்கு வந்து அடிமையா இருந்தவங்களுக்கு வந்து வேற என்ன வர முடியும்? அடிமை ரத்தம் தானே ஓடும்.
தமிழக எம்பிக்கள் தமிழக எம்பிக்கள் அனைவருமே தூக்கத்துல இருக்கிறத எடப்பாடி பழனிசாமி நேற்று சொல்லியிருக்காரு.
தமிழ்
தமிழக எம்பிக்கள் அனைவருமே தூக்கத்துல இருக்கிறாங்க, எந்த செயல்பாடுமே இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரு. தென்காசி எம்பி உதாரணத்துக்கு அவர் அவரோட செயல்பாடும்
நான் என்ன சொல்றது இருக்குது?
இப்போ அந்த மகளிர் உரிமை தொகை கொடுக்காத பட்சத்துல இப்போ இந்த முகாம்லாம் நடத்திட்டு இருக்காங்க. இப்ப இதுவரை கிடைக்காதவங்களுக்கும் தொடர்ந்து இந்த ஐம்பதாயிரம் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு இதுவரை கொடுக்காத காசுலாம் சேர்த்து கொடுக்கணும்.
இல்லைங்க. அதாவது தேர்தல் நேரத்தில் திமுகவினுடைய கட்சி பணத்தை கொடுப்பதுங்கிறது ஒன்று, தேர்தலுக்கு முன்பாக அரசாங்கத்தை பணத்தை கொடுத்துக்கிறதுங்கிறது இன்னொன்று. இது அரசாங்க பணத்தை எடுத்து கொடுக்குறாங்க, அவ்வளோதான். அரசாங்க பணத்தை நீட்டாக வந்து அது வந்து முதல்ல தகுதியற்றவர்களெல்லாம் இப்போ தகுதியாக ஆக்கப்படுறாங்க. முதல்ல ஒரு ஸ்கூட்டர் வச்சிடக்கூடாது, ஒரு சைக்கிள் வச்சிடக்கூடாது, ஒரு வாகனம் வச்சிடக்கூடாது, அரசு வேலை கொடுத்து இப்போ அனைத்து பெண்களுக்கும் கொடுக்குற போது இதே வந்து ஈக்குவாலிட்டியை உடச்சி விட்டுரும் ஆச்சுங்களா. அதாவது ஏழை எளிய மக்களுக்கு கீழே இருக்கிறவங்களை வந்து குழியில் இருக்கக்கூடிய இருக்கும் மேட்டில் இருக்கிறதுக்கும் ஒரே மாதிரி மண்ணை போட்டால் மேடு மேடு ஆகிட்டு போயிருக்கும், அது அப்படி தான் அந்த வேறுபாடுகள் போயிருமில்ல. அது என்ன தத்துவம்னு தெரியலைங்க. அது வந்து தேர்தலை மட்டுமே அடிப்படையாக வைத்து செயல்படுகின்ற பொழுது இது போன்ற இது வந்து இதுதான் மெகா ஊழல்ங்கிற பேரு. இது தேர்தல் ஆணையம் எப்படி அனுமதிக்கிறதுன்னு தெரியல. இதெல்லாம் தவறான வழிமுறைகள். ஆனால் அரசியலில் வந்து வெற்றி ஒன்றுக்காக எந்த தவறையும் செய்வதற்கு எல்லை மீறி போகக்கூடாது.
இது மறைமுகம் வந்து வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கிற முறை மாதிரி.
அது என்ன சந்தேகம்? அது அதில் என்ன சந்தேகம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு கூட தேர்தல் ஆணையம் வந்து தடை செஞ்சு வச்சிருந்ததுங்க, அந்த ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்கக்கூடாதுங்க. சரியா கரெக்டாக தேர்தலுக்கு ரெண்டு நாளைக்கு முதல்ல அந்த பணத்தை ரிலீஸ் பண்றாங்க. ஸோ மக்களை வந்து தொடர்ந்து வந்து அரசாங்கத்தினுடைய பணத்திலேயே மக்களை வந்து மக்களுக்கு வந்து அவங்களுக்கு ஆசை வார்த்தைகள் கூட்டி அவர்களுடைய வாக்குகளை வாங்கலாம் என்று நினைக்கிறார்கள். இதெல்லாம் காலப்போக்கில் இதெல்லாம் ஒன்றுமில்லாமல் போய்விடும்.
இதுவரை எந்த தேர்தலும் சந்திக்காதவர்களை இப்போ எட்டு மாதத்துக்கு முன்பாகவே எல்லாரும் மக்கள் சந்திக்க ஆரம்பிச்சாங்க. எல்லா கட்சியும் திமுக இந்த இந்த இதுல சந்திக்கிறாங்க, அவங்க எழுச்சி பயணம் சந்திக்கிறாங்க. இந்த தேர்தலில் எதுக்கு ஆட்சி மாற்றத்துக்கான அவசியம் இருக்கு?
புதிய தமிழகம் கட்சியின் சார்பாகவும் எங்களுடைய பயணத்தை வந்து நான் வந்து ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தூத்துக்குடி திருநெல்வேலி வந்தாங்க. ரெண்டாவது சுற்றுப்பிரயாணத்தை கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு விருதுநகரில் தொடங்கினேன். மூன்றாவது சுற்றுப்பிரயாணத்தை வந்து இதே தென்காசி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட எல்லா தொகுதிகளிலையும் ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்தில் தொடங்குறேன். எல்லாருமே தேர்தல் பயணத்தை கம்ப்ளீட் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிட்டாங்க. ஆட்சி மாறுத்துன்னு ஆகணும். அதாவது நாலரை வருஷம் ஆட்சி நடத்தி விட்டு இன்னைக்கு வந்து நீங்க வீடு வீடா ஓட்டு சேகரிக்க போகணுங்கிற போதே அரசனுடைய செலவிலேயே நீங்க வந்து ஆதாரங்களை திரட்டுகிறீர்கள். அது திரட்டல்ல. இப்போ வந்து அவங்களுடைய ஆதார கார்டு வாங்குறீங்க, எல்லாம் வாங்குறீங்க, அவங்களுடைய தகவல் எல்லாம் திரட்டுறது திருட்டுக்கு போல அது திருட்டாக தான் இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு இது போல் ஒரு மோசடியாக தானே தெரியுது ஆச்சுங்களா. எல்லாமே தவறான.
தமிழ்நாடு தமிழ்நாடு ஓரணியில் தமிழ்நாடுங்கிற இதுல வந்து வீடு வீடா போய் வந்து உறுப்பினர் சேர்க்கை பண்றாங்க. அதே நேரத்துல வந்து ஓடிபி ஓடிபி நம்பரும் வாங்கி அந்த ஓடிபி மூலமா தேர்தல் நேரங்கள்ல பணம் பட்டுவாடா பண்றதுக்கான ஒரு வழிமுறை இருக்குன்னு ஒரு தகவல் வருது. அதை பத்தி
அதாவதுங்க முதல்ல போய் வந்து ஆயிரம் ரூபாய் யாரெல்லாம் வாங்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
நீங்க மீண்டும் திமுக ஓட்டு போடல ஆயிரம் வராது அப்படின்னு மறைமுகமாகவும் இது வந்து மறைமுகமாக வாக்காளர்களுக்கு ஒரு த்ரெட், ஒரு அச்சுறுத்தல், ஒரு பயமுறுத்தல் செய்யறது தான் இதனுடைய நோக்கம். ரெண்டாவது, அவருடைய எல்லா விதமான தகவல்களையும் தலைமையிலிருந்து திரட்டி வச்சுட்டு நாளைக்கு நேரடியாகவே வந்து ஜிபே மூலமாகவோ போன்பே மூலமாகவோ பணம் பட்டுவாடா செய்யறதுக்கு உண்டான வழிமுறை தான் இது. அதனால வந்து இப்போ கோர்ட்டில் வந்து இது இடைக்கால தடை விதிச்சுக்கிறாங்க. அது நிரந்தரமா இதெல்லாம் தவறான தகவல். இதை வந்து மக்களை வந்து சுதந்திரமாக ஓட்டு போட அனுமதிக்கணுமே தவிர மக்களை ஊழல்படுத்தி ஓட்டு வாங்கினால் அது வந்து இது பெரிய மிகப்பெரிய குற்றம். இதை எப்படி தேர்தல் ஆணையம் அனுமதிக்கிறது என்று தெரியவில்லை. அதை விடங்க பொதுவாக வந்து பதினாலு நாளைக்கு வந்து தேர்தல் ஆணையம் வந்து இத்தனை லட்சம் முடிவு பண்றாங்க. எல்லா அரசியல் கட்சிகளுமே பெரிய அரசியல் கட்சிகளுமே வந்து ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு முதலே தேர்தல் பிரச்சாரம் பண்றாங்க. இப்ப தேர்தல் ஆணையம் என்ன எங்க எங்க இருக்குது? என்ன உங்களுடைய வியூகம்தான் என்ன?
அதாவது எல்லா ஆட்சி காலத்திலையும் ஊழல் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. இப்போ நல்லாட்சி அமையணும் அப்படிங்கும்போது நீங்க தவெக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு எதுவும் பேச்சுவார்த்தை
இல்லைங்க. அதாவது இப்பொழுது நாங்க வந்து தவெக அல்லது வந்து தாமாங்க எது அந்த இதெல்லாம் நாங்கள் அதுக்குள்ளேயே வரல. தமிழ்நாட்டில் முதல் முறையாக தமிழ்நாட்டில் ஒரு முப்பது ஐம்பது வருஷத்துக்கு பிறகு ஒரு டிரான்ஸ்பரண்ட் வெளிப்படையான ஒரு அரசாங்கம் நடக்க வேண்டும் என்று நான் மனதாக விரும்புகிறேன். ஒற்றை கட்சி ஆட்சி முறையில வெளிப்படையான அரசாங்கத்திற்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு குடும்பமோ ஒரு ஒரு சிலரோ சேர்ந்து மட்டும்தான் எல்லா விதமான திட்டங்களையும் தீட்டிக் கொள்ளுகிறார்கள். அது வந்து ஒரு கட்சிக்கான அரசாங்கமாக, அது குடும்பத்துக்கான அரசாங்கமாக மாறி விடுகிறது. எனவே தமிழ்நாட்டில் ஒரு அனைத்து மக்களுக்கான வெளிப்படையான திட்டங்களை தீட்டக்கூடிய அரசாங்கமாகவும், அரசு தீட்டக்கூடிய திட்டங்கள் அனைத்துமே மக்களுக்கு நேரடியாக எந்த விதமான சிதறலும் இல்லாமல் சென்றிடக்கூடிய அரசாங்கம் அமைய வேண்டும் என்று நினைக்கிறேன். அதுல எந்த அரசியல் கட்சிக்கு வந்து வலுவிருக்கிறது இல்லை என்பதையெல்லாம் வந்து இன்றைய நிலையில் கணிக்க முடியாது. அதனால்தான் நாங்கள் வந்து இன்னொரு ஆறு மாத காலம் எட்டு மாத காலம் எடுத்துக்கொண்டு டிசம்பர் ஜனவரி மாதத்தில் வந்து இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு குறைந்தபட்ச அம்ச திட்டத்தோடு ஒரு கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு உண்டான சூழல் என்ன என்பதை அன்று கணித்து அன்று சரியான முடிவெடுப்போம்.
பாமக பாமகல வந்து அப்பாவும் பையனும் அந்த கேஸ் நடந்தது, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதிமுக திமுக
அது வந்து உண்மையிலே சண்டையா, இல்லை தேர்தலுக்காக ஏதாவது பண்ணிட்டு இருக்காங்களா? எப்படி நீங்க எதிர்பார்க்குறீங்க?
இதை அதாவது ஒரு அப்பாவுக்கும் மகனுக்கும் இருக்கக்கூடிய உண்மையான சண்டையா இல்லை, இது வந்து வெளிப்படையாக வந்து தேர்தலுக்காக அப்படிங்கிறதே ஒரு விமர்சனங்களுக்கு ஆளாகுது. அது ஏன் வந்து அவர் ஒரு மூத்த அரசியல்வாதி, அந்த சமுதாயத்துக்காக பாடுபட்டவர், அந்த விமர்சனங்களுக்கு ஏன் ஆளாக்குறாங்க அப்படிங்கிறது ரொம்ப இருக்குங்க. இதை மொத்தமாக ரெண்டு பேருமே தவிர்க்கலாமோ தவிர்த்து விடலாமோ அப்படிங்கிறது தான். இது வந்து அரசியலுக்கு வந்து இது ரொம்ப நல்லது கிடையாது. நான் கொள்கை அடிப்படையில் மோதுவது என்பது வேறு, குடும்பத்தினுடைய அடிப்படையில் மோதல்ங்கிறது வந்து அது ஒரு சரியான நடைமுறையாக தெரியல. அவர் அவருக்கெல்லாம் நம்ம அறிவுரை சொல்ல முடியாது, ஆலோசனை சொல்ல முடியாது என்று சொன்னால் அவர் நமக்கெல்லாம் முன்னாடியே களத்துக்கு வந்தவர், போராடிட்டு இருக்கிறாரு. அவர் இது ஒரு விமர்சனங்களுக்கு ஆளாகிறதுக்கு விடாமல் இருந்தால் நல்லா இருக்குங்கிறது என்னுடைய பார்வை.
சார், தமிழ்நாட்டுல ஆட்சி மாற்றம் வரப்போகுதுன்னு
இந்த தமிழக வெற்றி
ஆ
என்டிஏ கூட்டணியில நீங்க இணைகிறதுக்கு எதுவும் மறைமுகமா
சுருக்கமான பதில் மாதிரி இருக்குல்ல சார். அதாவது நீங்க வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி மாற்றம் ஏற்படுங்கிற ஒரு கருத்தை நீங்க இப்ப தெரிவிச்சீங்க.
நான் வந்து நான் இல்லை இல்லை நான் இல்லை இல்லை நான் வந்து ஒற்றை நான் என்னுடைய வந்து ஒற்றை கட்சி ஆட்சி முறைக்கு முடிவு தான் என்னுடைய ஃபார்முலா.
கூட்டணியில் இருக்க கட்சி கண்டிப்பா எதிர் கருத்துக்களை தெரிவிக்க மாட்டேங்க.
ஒற்றை கட்சி ஆட்சி முறைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முடிவு காலம். That is my formula. அதுதான் ஆட்சி மாற்றம், ஆட்சி மாற்றம் இல்லைங்கிறதெல்லாம் அதை அப்பவுமே சொல்றேன். ஒற்றை கட்சி ஆட்சி முறை, திமுகவோ அண்ணா திமுக அந்த ஒரு கட்சி தான் ஆட்சிங்கிறதுக்கு உண்டான முடிவு காலம், முடிவு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எழுதப்படும். அதுதான் அதுல புதிய தமிழகம் வந்து அந்த குறைந்தபட்ச அம்ச திட்டத்தோடு கூட்டணி ஆட்சி, அனை அனைவருக்குமான ஆட்சி. ஆக அதுல வந்து புதிய தமிழகம் பங்கு.
சார், இப்போ இப்போ உள்ள அரசியல்ல இந்த தமிழக வெற்றி கழகம் விஜய் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு போட்டியாளராக கருதுறீங்களா?
ம் ம்
இல்ல அவர் வந்து வாய்ப்புகள் நிறைய இருக்கா?
தேர்தல் கூட வந்தாலே எல்லாரும் போட்டியாளர் தான் இருக்க முடியும். அவர் எப்படி அது
இல்ல அவருக்கு உண்டான அவருக்கு உண்டான பேஸ்லாம் இருக்கா அப்படின்னு
அதை அவர் தேர்தலுக்குள்ள வந்து தானே சொல்ல முடியும். போட்டி போட்டிகள் வந்தாலே போட்டியாளராக தான் கருத முடியும்.
ஏன்னா ஏன்னா அவர் வந்து சிஎம்ங்கிற இதில் தான் இருக்கிறார். நான் தான் சிஎம் சொல்லிட்டாரு.
அவரை வரனால வாக்குகள் திமுக அதிமுக வாக்குகள் சிதறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. திமுக பெரும்பான்மையான திமுக வாக்கு சிதறும் அப்படிங்கிறாங்க.
அதுதான் சொல்றாங்க, தமிழ்நாட்டுல சிங்கிள் பார்ட்டி தனித்து ஆட்சிங்கிறது அது முடிந்து போன கதை. அதனால எல்லாரும் அரசியல் களத்துக்கு வரதெல்லாம் நல்லதுக்கு நல்லதுக்கே, தமிழ்நாட்டு மக்களும் நல்லதுக்கு அதுதான் சொல்ல முடியும். எல்லாரும் வர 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 இந்த பெரிய அண்ணன் ஆட்டிடியூட், பிக் பிரதர் ஆட்டிடியூடு பெரிய கட்சி ரெண்டு மூணு கட்சி இடத்துல ஒளிஞ்சு போகும். அது ஒளிஞ்சு போறதுக்கு இதெல்லாம் நல்ல அம்சங்கள். இது மாதிரி வரட்டும். வந்ததுன்னா இப்போ எல்லாரும் ஓட் ஷேர் வரும்போது இப்போ நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு மூணு ரெண்டு ஒன்று சேர்ற போது ஆட்டோமேட்டிக்காக நேச்சுரலாக ஒரு கூட்டணிக்கு வந்துடும். இயற்கையான கூட்டணி ஆட்சிக்கு உண்டான கலந்தா இதெல்லாம் இப்போ நடக்கிறதெல்லாம்.
அதுதான் பொசிஷன்,
இப்பொழுதைக்கு
என்னங்க
அதுதான் பொசிஷன்.
கூட்டணின்னு ஏதாவது பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்காங்களா?
அதுதான் பொசிஷன். என்னங்க
கூட்டணிக்குன்னு யாராவது அழைப்பு விட்டுருக்காங்களா?
இல்ல, நாங்க அதுக்குண்டான இடமே இன்னும் ஸ்பேஸே கொடுக்கல. நாங்க வந்து அதுக்குண்டான ஸ்பேஸுக்கு டிஸ்கஷனுக்கே வரல. நாங்க வந்து தமிழ்நாட்டில் ஒற்றை கட்சி ஆட்சி முறைக்கு முடிவு கட்டணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டுக்கு ஒரு டிரான்ஸ்பரண்ட் அரசாங்கத்தை கொண்டு வரணும். ஊழலற்ற அரசாங்கம், டாஸ்மார்க் இல்லாத ஒரு தமிழ்நாடு, கனிவளம் இல்லாத தமிழ்நாடு, இதை இதை கொண்டு வரணும். அனைவருக்கும் ஈக்குவாலிட்டியை சமத்துவமா வழங்கக்கூடிய ஒரு அரசாங்கத்தை அமைக்கணும். அதுதான் எங்களுடைய லட்சியம்.
சட்டமன்ற தேர்தலில் நீங்க போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சட்டமன்ற தேர்தலில்
நாம் வந்து இருநூத்தி முப்பத்தி நாலுல நாங்க அதாவது தமிழ்நாட்டு மக்களுக்காக சிந்திக்கிற போது என்னை பற்றி யார் சிந்திக்கணும்?
நாடாளுமன்ற தேர்தலை பார்த்துக்கலாம், சட்டமன்ற தேர்தல்
தென்காசி மாவட்டத்தில் வந்து புதிய தமிழக கட்சி போட்டியிடுமா?
கண்டிப்பாக போட்டியிடும்.
சார், பிரதமரை
கணிசமான தொகுதிகளில் பொது தொகுதியிலும் போட்டியிடுவோம், பொது தொகுதியிலேயே போட்டியிடுவோம்.
பிரதமரை சந்திப்பீங்களா எப்படி சார்? பிரதமர் இப்ப தமிழ்நாட்டுக்கு வராரு, சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா? சந்திப்பீங்களா?
இல்லைங்க, அது வந்து எங்க நேத்தான் சொன்னாங்க, தூத்துக்குடி வர்றதை நேற்று போறதை கேள்விப்பட்டோம். நான் அது கே கேட்கல. நான் வந்து அப்படி கேட்டால் அது மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தோடாக தான் பார்க்க முடியும். ஆனா போக வேண்டிய ரூட் வேற மாதிரி இருக்கிறதுனால அது போகல. நன்றி, thank you. தீர்மானமா?
ஆஹ்
தீர்
யாரு
இந்த தீர்மானம்
இருங்க சார், நீங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.